ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் எத்தனையோ முறை உனக்கு துணையாக இருக்கேன், நீ கவலைப்படாமல் தைரியமாக இருன்னு சொன்னாலும் நீ கவலைப்படுறதை கொஞ்சம் கூட நிறுத்தாமல் மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. நல்லது நடந்தாலும் ஐயோ கெட்டது நடந்துடுமோன்னு பயப்படுற, கெட்டது நடந்தாலும் கெட்டது நடந்துருச்சேன்னு நினச்சி கவலைப்படுற. இப்படி பயமும் கோபமும் உன்னை முழுவதுமாக ஆட்கொண்டிருப்பதை பார்த்து இதுக்கு மேலே என்ன இருக்கு, நான் உனக்கு என்ன சொன்னாலும் திருந்த மாற்றியோன்ற வருத்தத்தோட தான் கோபத்தோடு நான் உன்னை தேடி வந்தேன். இப்போது நான் சொல்வதை நீ பொறுமையாக கேட்டீனா நானே உன் வீட்டில் உக்காந்து உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுத்துருவேன். ஆனால் இந்த முறையும் நான் சொல்வதை சரியாக கேட்காம கடந்து போவதிலேயே கவனமாக இருந்தீனா அப்புறம் உன்னை கவலைகள் ஆட்கொள்வதையும் நீ கவலையிலேயே மூழ்கி கிடப்பதையும் யாராலுமே மாற்ற முடியாமல் போயிடும். நான் சொல்கிறத கேளு. நிச்சயமா உன் உள்ளத்தில் பேரானந்தம் வரும்படியும் உன் வாழ்க்கையில மாற்றம் வரும்படியும் உனக்கான நல்லதை இந்த கருப்பசாமி நான் நடத்தி தர்றேன். கவலைகள் உன்னை சுற்றி சுற்றி வருதே நினச்சி வருத்தப்படாம தைரியமாக என்னை சரணடைந்து விடு. என் அருளால அனைத்து விஷயங்களையும் உனக்கு ஆனந்தபூர்வமாக நான் மாற்றி கொடுக்குறேன். இனிமே உன் கடைசி மூச்சு வரை நான் உனக்கு துணையாக அடிமையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்வதற்காக தான் உன் பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் நான் உனக்கு துணையா அடிமையா இருக்கேன்னு சொல்றேன். இதை விட உனக்கு வேற என்ன வேண்டும்? ஒரு பெற்ற தகப்பனும் தாயும் தன் பிள்ளையின் அன்புக்கு முன்னால அவங்க வச்ச பாசத்தின் காரணமாக குழந்தைகளுக்கு அடிமையாக இருப்பதைப் போலதான் நானும் என் குழந்தையான உனக்கு அடிமையா துணையா உன் கூடவே இருக்கேன்னு சொல்றேன். இதை விட வேற என்ன நல்ல விஷயத்தை நீ எதிர்பார்க்கிற? உன் மனசுல எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சீனா இந்த குழப்பமெல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் ஓடிவிடும் அல்லவா? என்னை நீ முழுசா நம்புனீனா இப்போது உன் வாழ்க்கையில நீ எதிர்கொள்ளக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி உன் வாழ்வுக்கான ஒளி பிறக்கும். எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த இயலாத அளவுக்கு என் அருளால் நான் உன்னை பாதுகாக்க போறேன். கூடிய சீக்கிரம் சூழ்நிலைகள் மாறும். நானே உனக்கு துணையாக நிற்க போறேன். அதுவும் நீயே வியப்படையக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். என் அருளால நீ துன்பங்களை தாண்டி வெற்றியின் உச்சிக்கு போக போற. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறுவதை இனி யாராலுமே தடுக்க முடியாது என் செல்லமே.
சில பேர் சில நேரங்களில் எதையுமே யோசிக்காமல் சட்டுன்னு பேசி பட்டுன்னு உன் மனசை காயப்படுத்திடுவாங்க. காயப்படுத்திட்டு எல்லாரும் இருக்கும்போது அசிங்கப்படுத்திட்டு அப்புறமா தனியாக வந்து சாரி சொன்னாலும் வருத்தப்படுறேன்னு சொன்னாலும் மன்னிப்பு கேட்டாலும் அது பலனில்லாதது தானே. அதனால் நீயும் அந்த தப்பை செய்யக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இரு. அடுத்தவன் தப்பு செஞ்சானா அவனோட சூழ்நிலை, சந்தர்ப்பம் அல்லது அவனுடைய வாழ்க்கை இயல்பு அதுதான், அவன் குணம் அதுதான். நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்றதுல நீ எப்போதும் உறுதியாக இரு. எந்த ஒரு தவறான முடிவுக்கும் நீ போயிடாம, எந்த ஒரு சிக்கலிலும் நீ மாட்டிக்காம, எப்போதும் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்யும்படி, நினச்ச காரியத்தில் வெற்றி அடையும்படி உன் வழியை சீர் செய்து உன் வாழ்க்கை பயணத்தை நான் வெற்றி மிகுந்ததாக மாற்றி காட்டுறேன். என் மேலே முழு நம்பிக்கை வச்சினா எந்த விஷயமும் உனக்கு தப்பாக போகாது என் செல்லமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு எந்த பயமோ கவலையோ தேவையே இல்லை. ஏன்னா நீ எதை நினச்சாலும், எதை செய்யணும், எதை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை உனக்கு கிடைக்க செய்வதற்கு நான் இருக்கேன். உன் எண்ணங்களை முழுமையாக என் மேலே திருப்பிவிடு. உன் பயம் எல்லாவற்றையும் போக்கி உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த கருப்பசாமி என்னுடைய பொறுப்பு. உன் மனசில் இருக்கிற குழப்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்டி உன் வாழ்க்கையை வெளிச்சமாக செஞ்சு காமிக்கிறேன். இனி உன் வாழ்க்கை வெற்றியாக மாறும் என் செல்லமே. நீ முழு மனசோட என்னை நாடி வந்தீனா உன் வாழ்க்கைக்கான சரியான பாதையை நான் காட்டுவேன். உன் மனக்குழப்பமெல்லாம் இன்றோடு மறைஞ்சு போய் உன் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் வெற்றியும் மலரும்படி செய்கிறேன். இனிமேலும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைச்ச காரியங்கள் அத்தனையும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும்படி நானே உனக்கு துணையாக இருப்பேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்னு முழு நம்பிக்கையும் என் மேலே வச்சினா எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். இது நடக்குமோ நடக்காதோன்னு இனி எந்த விஷயத்திலும் நீ யோசிக்காம சந்தேகப்படாம என் அப்பன் karuppan எனக்காக நடத்தி கொடுப்பார்னு உன் நம்பிக்கையை முழுவதுமாக என் மேலே வச்சிடு. நீ முழு நம்பிக்கையும் என் மேல் திருப்பி நான் உனக்கு துணையாக நிற்கும் போது எந்த விஷயமுமே தப்பாக போகாது. நீ என்னுடைய கண்காணிப்பில் என்னுடைய அரவணைப்பில் பாதுகாப்பா பத்திரமாக இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. இந்த karuppan தான் இனி உனக்கு துணையாக இருந்து நல்ல விஷயங்கள் அத்தனையும் நடத்தி கொடுக்க போறேன். இனி நீ எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி.